முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, உங்கள் காவல்துறை நீதியை பெற்றுத் தந்ததா என இபிஎஸ் கேள்வி எழுப்பியிருக்கிறார். காவல்துறை நீதியை பெற்றுத் தந்ததா என இபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
சென்னை மாணவிக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி தொடர்பாக, அதாவது அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பாக இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதற்கு திமுக தான் இந்த தீர்ப்பை பெற்று தந்தது, அதிமுக தான் இந்த தீர்ப்பை பெற்று தந்தது என இரு கட்சிகளுமே பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு கருத்துக்களை தெரிவி தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தான் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்து வருகிறார் மு க ஸ்டாலின். உங்கள் அரசு இந்த வழக்கை நடத்திய லட்சணத்தை பார்த்த பிறகுதானே உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட்டது. அதிமுக திட்டங்களுக்கு தான் ஸ்டிக்கர் ஒட்டுகிறீர்கள் என்றால் நீதிமன்ற நடவடிக்கைக்கும் கொஞ்சமும் கூச்சமின்றி ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்கிறீர்களே, உங்கள் காவல்துறை நீதியை பெற்று தந்ததா? அப்படி என்றால் உங்களுக்கோ உங்கள் அரசுக்கோ துளியும் சம்பந்தம் இல்லாமல் அரசியல் குறுக்கீடு இன்றி நடக்க வேண்டிய எஸ்ஐடி விசாரணையை நீங்கள் இன்ஃபுளுசன் செய்கிறீர்கள் செய்தீர்கள் என்று வாக்குமூலம் அளிக்கிறீர்களா? குற்றங்கள் நடக்கக்கூடாது என்று தொடர்ந்து நீங்கள் கூறி வந்தும் இத்தனை குற்றங்கள் நடக்கிறது என்றால் நீங்கள் நிர்வாக திறனற்ற பொம்மை முதலமைச்சர் என்பதற்கு இதைவிட வேறென்ன சாட்சி? இன்றைய குற்றவாளி உங்கள் திமுக அனுதாபி ஞானசேகரன் கண்ணாடியை பார்த்து கொண்டே ட்வீட் போட்டு போடாதீர்கள் என்று எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன் ஸ்டாலின் அவர்களே. சாரை காப்பாற்றும் உங்கள் ஆட்சி சட்ட நீதிக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்கும் முற்றிலும் எதிரான ஆட்சி என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் இந்த ஆட்சி வீழும், மக்களுக்கான அதிமுக ஆட்சி அமையும். அந்த சாரும் சாருக்கு பின்னால் உள்ள எல்லா சார்களும் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று அந்த எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவை வெளியிட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.